இப்போ நானும் அதிமுக ஓட்டு போட்டுவேன். இப்போ எப்படி போடுவேன் நான் ஓட்டு? அந்த அதிமுக கட்சிக்கு பொதுச் செயலாளர் யார்? எடப்பாடியா? இவர் கட்சிக்கு இவர் தானே சார் முடிவு சொல்லணும். டெல்லி முடிவு செய்யணும்னு சொல்கிறப்ப இவர் அவங்களோட ஏஜென்ட், இவர் மேனேஜர் அந்த கட்சிக்கு. இப்போ தூத்துக்குடி துப்பாக்கி சூட டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன கபோதி தானே நீ. போயிரு, தயவு செய்து அரசியலை விட்டு போயிரு. அரசியலுக்கும் உனக்கும் சம்மந்தமே இல்லை. அரசியல் தலைவர் அரசியல்வாதின்னு சொல்றது திராணியே இல்லை, வெக்கம். இது வந்து ஒரு சோப்புலாங்கி. இது வந்து சொப்பன சுந்தரியை யார் வச்சிருக்கிறான்ற கதையா இப்போ அதிமுக யார் வச்சிருக்கிறான்ற கதையா மாதிரி மாறி போச்சு. காமெடி கட்சி ஆகி போச்சு அதிமுக. சார், அதிமுக தொண்டனா பயணிச்சு அந்த அம்மாவுக்காக கஷ்டப்பட்டுருக்கீங்க எலெக்ஷனில் நின்னப்பெல்லாம். இன்னைக்கு அந்த கட்சி இருக்கிற நிலைமையை நினச்சி ரொம்ப வேதனையாக இருக்குது. யார் சார் தமிழ் ஆடுன்றது? இதே எடப்பாடியாக இருந்து ஆட்சி செஞ்சுட்டு சார் வரவேற்கிறோம் சார். வட மாநிலத்தான்ட்ட போய் தமிழ்நாடு நமக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது சார், தமிழ்நாடுக்குன்னு தனி மரபு இருக்குது சார். அதை விட்டுப்புட்டு இவன் வடநாட்டான் வந்து இங்கே சொல்கிறத கேட்டுக்கிட்டு அதை இவர் அவங்க சொல்கிறது தான் கேட்டுக்கிட்டு இவர் எதுக்கு சார்? அப்புறம் என்ன கொள்கை, என்ன கொள்கை படி நடந்துக்கிட்ட நீ? அந்த அம்மா கேட்டாங்க, மோடியா லேடியான்னு கேட்டாங்க. இன்றைக்கி அந்த கட்சியே பிஜேபி தான் வச்சிருக்கிறான். எல்லா தீவெட்டி மண்டமும் எரும மாடும் பூம்னு தலையாட்டும். அத்தனை ஒருத்தன் கூட அப்ஜெக்ஷன் பண்ண மாட்டான். இது சும்மா டம்மி பீஸ். இது கடந்த 4 வருஷம் ஆட்சி செஞ்சார் தெரியுமா சார்? டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு அரசு அலுவலக பணிக்கு வந்து அரசு பணிக்கு வெளி மாநிலத்தவர் எழுதலான்னு ஒப்புதல் அளித்த பர்மிஷன் கொடுத்த ஆட்சி சார் இந்த அதிமுக ஆட்சி. நம்ம இருந்திருந்தா கொடுத்துருப்பாங்களா? எல்லாத்தையும் விட்டுட்டு திறந்து விட்டுட்டு நீ பாட்டு நீ எனக்கு என்ன என்னை காப்பாற்றிக்கிட்டா போதும், நான் நல்லா இருந்தா போதும், எல்லாத்தையும் தார பார்த்துட்டு உட்காந்துருக்கிய. அப்போ மற்றவங்களாம் இங்கே பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? கட்சிக்காரன் நான் இப்போ இவர் வந்து கட்சிக்கு அதிமுக கட்சிக்காரன். இப்போ நானும் அதிமுக ஓட்டு போட்டுவேன். இப்போ எப்படி போடுவேன் நான் ஓட்டு? அதிமுக எப்படி போடுவேன்? நான் அவ்வளோ பெரிய முட்டாளா நான் அதிமுக ஓட்டு போடுவேன்? அதிமுகவுக்கு நான் செலவு பண்ணியிருக்கிறேன், கட்சியில் அவ்வளோ தூரம் வேலை செஞ்சுருக்கிறேன். அவங்களுக்கு நிறைய பேர் இந்த பேட்டியை பார்த்தாங்கன்னா தெரியும் நான் யாருன்ட்டு.
பேச என்ன காரணம்
சார்? அவருடைய மகனும் சம்பந்தியும் அத்தனை பேரும் வகையாக மாட்டிருக்காங்க. ஏன் சார் வழக்கை துணிஞ்சு எதிர்கொள்ளு சார். தைரியம் இல்லாதவன் நீ எதுக்கு தலைவனா ஆகுற? உனக்கு அந்த திராணி இல்லை, தெம்பு இல்லை, உனக்கு அந்த தில் இல்லாதவன் நீ எதுக்கு தலைவர் எழுதி போயிரியா கம்முன்னு? பத்தோட ஒன்றா நீயும் போயிரு. அதோட வெட்கக்கேடு சார். ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிகுந்த அந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மான்னு சொன்ன வழிநடத்திய கட்சி, இந்த கட்சிக்கு அவங்க தான் முடிவு செய்யணும்னு சொல்றது எவ்வளோ பெரிய வெட்கக்கேடு. அந்த அவர் சொல்றதுக்கு அசிங்கம் இல்லை, நான் கூசலை அவருக்கு அந்த வார்த்தை சொல்றதுக்கு. அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் நீ டெல்லி முடிவு செய்யணும்னு சொல்றது அப்ப நீ அங்கே போய் சிக்கலில் சிக்கிக்கிட்டு இருக்கிற, எனக்கு வேற வழி இல்லை. இதை தமிழக மக்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். இப்பயும் சொல்றேன், நான் எவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன். நான் என்னுடைய பணி இந்த அதிமுகவுக்கு கிடையாது. நீ வெறுத்து போயாச்சு. காமெடி பீஸ் இது. இது தலைவனுக்கே லாய்க்கு இல்லாது. எப்படி எல்லாமே இப்போ நான் எடுத்துங்க, நான்லாம் அதிமுக ஓட்டு போட்டவன். இப்போ நான் போடாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? உன்னை தலைவனை ஏற்றுக்க எனக்கு முடியல. நீ எல்லாமே நம்ம மாநிலத்துக்கு எதிரான திட்டத்துக்களெல்லாம் நீ எல்லாத்துக்கும் அதுக்கு விளக்கம் கொடுக்குற, அதை சமாளிக்கிற, மொழி பூசி மொழுவுற. யாருக்கு வேணா ஓட்டு போடுங்க, நான் இன்னாருக்கு ஓட்டு போடுங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஆனால் மதவாத கும்பலை தமிழகத்தில் கால் ஊன விடக்கூடாது, நிம்மதி கெட்டு போயிடும். நிறைய குற்ற செயல்கள் நடக்கும். அதிமுகவுக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நீங்கள் மதவாத கும்பலுக்கு போடுற ஓட்டு தான்.
சொல்றீங்க?
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஐயா என்ன சொல்லியிருக்காரு? டெல்லி தான் முடிவு செய்யும். தேவை நாளைக்கு எது செஞ்சாலும், எந்த ஒரு தமிழர்களுக்கு எதிரான செயல் திட்டங்கள் செஞ்சாலும் தலையாட்டிட்டு அதுக்கு விளக்கம் கொடுப்பாரு தவிர எதிர்த்து நிற்கவே மாட்டார். யாரை ஏமாத்துற? தமிழ் மொழிக்கு நீ இவ்வளோ நிதி ஒதுக்கி இருக்கிற, 50 கோடி 60 கோடி ஒதுக்கி இருக்கின்ற, சமஸ்கிருதத்துக்கு எத்தனை கோடி ஒதுக்கி இருக்கிற? 3 டிஜிட்டலில் ஒதுக்கி இருக்கிற. இவருடைய நடவடிக்கை பார்த்தா ரொம்ப படுகேவலமாக இருக்குது சார். இந்த ஆள் எப்படா இவ்வளோ நாள் அரசியல் சார்? இந்த அம்மா ஆரம்பத்துலேருந்தே எல்லாமே மங்குனிங்களாவே வச்சுருந்தாங்க சார். தன்மானம் சுயமரியாதைனா என்னன்னு தெரியாதுல்ல சார். அது எந்த காலம், பொம்பளை காலாக இருந்தாலும் சரி, ஆம்பளை காலாக இருந்தாலும் சரி. என்னை பூரா ஆளுங்களுக்கு தெளிவாக இருக்கணும் சார். நாங்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டோம். அதிமுக தனிச்சு நின்னா, சுயமரியாதை தன்மானத்தோடு நின்னா நாங்கள் யோசனை பண்ணுவோம். இன்னைக்கு இருக்கிற அதிமுகவுக்கு ஓட்டு கிடையாது.